விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் முட்டத்தூரில் அமைந்துள்ள ஒய்காப் மேல்நிலைப் பள்ளியில் 2007-2008 ஆண்டு கல்வியாண்டில் 12ஆம் வகுப்பு பயின்ற மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்கள் அனைவரும் ஒன்று கூடி தங்களுக்கு பாடம் கற்பித்த ஆசிரியர்களுக்கு சிறப்பு செய்யும் வகையில் பூங்கொத்து கொடுத்தும் ஆசிரியர்கள் காலில் விழுந்து வணங்கியும் வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்தனர். தொடர்ந்து முன்னாள் பள்ளி மாணவர்கள் சார்பில் பள்ளிக்கு சுமார் 2 லட்சம் மதிப்பீட்டில் சிசிடிவி கண்காணிப்பு கேமரா, கழிவறை புதுப்பித்தல் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். மேலும் முன்னாள் மாணவர்கள் அனைவரும் குழு புகைப்படம் எடுத்து மகிழ்ந்து தங்களது பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். இந்நிகழ்வினை முன்னாள் மாணவர்கள் சரண்யா சுரேஷ், இவான் சந்திரசேகர், முன்னாள் மாணவர் தலைவர் விஜயராகவன் மற்றும் அன்பரசன், ஐயப்பன் உள்ளிட்டோர் ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர். மலரும் நிகழ்வில் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டார்கள். Tamilnadu Today செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் மதியழகன்.
கன்னியாகுமரிக்கு வந்தீங்களா? எங்க போகணும்னு தெரியலையா? கவலை வேண்டாம், ஒரே ஒரு கால் போதும். உங்களை பாதுகாப்பாக சுற்றி காட்டும் எஸ்ஆர் கேப்ஸ் டூர் பேக்கேஜ்கள் கிடைக்கும். பாதுகாப்பான பயணம், 24 மணி நேர சேவை. இப்பவே புக் பண்ணுங்க. SR gap Kanyakumari.